ஆமை முயல் கதை மிகவும் பிரபலமான ஊர் பழமொழி கதை. இந்த கதையில் முயலும் ஆமையும் முக்கியமான பாத்திரங்கள். ஒரு முறையில், ஒரு காட்டில் ஓர் முயல் வேகமாக ஓடியது. அதற்கு பெருமை ஏ உச்சம். ஒரு நாள், அது ஒரு ஆமைக்கு வழியில் சந்தித்தது. முயல் ஆமையை கண்டு சிரித்தது. நீங்கள் எவ்வளவு மெதுவாக நடக்கிறீர்கள். நான் எப்போதும் நீங்கள் போல மெதுவாக நடக்க மாட்டேன் என்று முயல் ஆமையிடம் கிண்டலாகச் சொன்னது. ஆமையை இந்த சொற்கள் வேகமாக பாதித்தன. ஆனால், ஆமை அமைதியுடன், நான் மெதுவாக நடக்கிறேன் என்றால் என்ன? அது என்னுடைய இயல்பு. நாம் ஒரு பந்தயத்தில் போட்டியிடுவோம். பார்ப்போம் யார் வெல்கிறார் என்று கூறியது. முயல் ஆமையின் சவாலை ஏற்றுக்கொண்டது. பந்தயம் நடத்துவதற்கான நாள் வந்தது. காட்டின் அனைத்து விலங்குகளும் கூடி வந்தன. பந்தயம் தொடங்கியது. முயல் முதலில் வேகமாக ஓடி, ஆமையை மிக நிமிடங்களில் முற்றிலும் கடந்துவிட்டது. ஆமை என்னை எப்போதும் முந்த முடியாது என்று நினைத்து, முயல் ஒரு மரத்தின் கீழ் தூங்க போனது. ஆமையோ அதன் நேரத்தை எடுத்துக்கொண்டு மெதுவாகவும், ஆனால் சீரான வேகத்தில் முன்னேறியது. ஆமை முயலை மறந்துவிடாமல் அதன் பாதையில் தொடர்ந்தது. முயல் மெதுவாக நிதானமாக சென்ற ஆமையை பற்றி நினைக்கவில்லை. நீண்ட நேரம் கழித்து, முயல் தூக்கத்தில் இருந்து எழுந்தது. அது ஆமையை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தது. ஆமை சற்று தூரத்தில் இருந்தது. முயல் தனது முழு வேகத்தில் பந்தயத்தில் சென்று, ஆமையை முந்த முயற்சி செய்தது. ஆனால், ஆமையின் சீரான முயற்சியின் பலனாக அது முடிவு கோட்டை புகுந்து விட்டது. காட்டு விலங்குகள் ஆமையை தள்ளியபோது, முயல் வருந்தியது. நான் எனது வெற்றியை நம்பினேன். ஆனால், ஆமை நிதானமாகவும், தைரியமாகவும் செயல்பட்டது. அதன் வெற்றி உண்மையிலேயே நியாயமானது என்றது. இந்த கதையின் முக்கியமான பாடம் என்னவெனில், எவ்வளவு வேகமாக நீங்கள் செய்கிறீர்கள் என்பதை விட, எவ்வளவு நிதானமாக, நம்பிக்கையுடன் செயல்படுகிறீர்கள் என்பதுதான் முக்கியம். Slow and steady wins the race என்பதையே இக்கதை வலியுறுத்துகிறது.